ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்ட்டு பார்க்கலாமா? ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி வந்து வேற லெவலில் காமிக்கிறாங்கங்க. நம்ம ராகவ் வந்து சிடுமூஞ்சா காமிச்சவர் வந்து இப்போ தான் வந்து எப்படி பார்க்கவே ஒரு ஹீரோவும் கதாநாயகன் மாதிரி ரசிக்கிற மாதிரி காமிச்சுன்னு இருக்கிறாங்கங்க. இங்கே ராகவோட மனசாட்சி வந்து ராகவ் கிட்ட வந்து பேசுது, என்னடா நீ ரொம்ப ஸ்மார்ட் ஆகிட்ட, இப்போ உன்னோட எண்ணங்கள் ஏக்கங்கள் எல்லாம் வேற லெவலில் இருக்குன்னும் போது, நான் ஏன் நான் எப்பவுமே எப்படி இருக்கிறேனோ அப்படியே தான் இருக்கிறேன் டேய், உன் உதடு தாண்டா சொல்லுது, உன் மனசாட்சி ஒன்றுமே அப்படியெல்லாம் சொல்லலையே. இப்போது நீ நிறைய யாரை நிறைய பார்க்குறேன்னு பார்த்தா அபியை மட்டும்தான் நீ நோட் பண்ணுறன்னும் போது, சீச்சி நான் ஏன் அவளெல்லாம் நினைக்கிறேன், சரி உனக்குள்ளே ஒரு டாஸ்க் நான் வைக்கிறேன், இன்னைக்கு ஃபுல்லாக நீ அபியை நினைக்காத இருந்தா, அபியை பார்க்காத இருந்தால் நீ உன் மனசில் நீ ஜென்டில்மேன் நான் நினச்சிக்கிறேன்னு இப்போ மனசாட்சிட்டு பேசிட்டு போயிடுங்க. நம்ம ராகவ் வந்து ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி வந்து இருக்கிற டைமில் வந்து அவங்க அண்ணி வந்து பூஜை பண்ணினே இருக்கிற டைமில் வந்து அபி அபின்னு கூப்பிடும் போது நம்ம ராகவ் காதை மூடிக்கின்னு வராருங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் ஃப்ரெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.